ஃப்ரெண்ட்ஸ், வரமகாலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சாச்சு. இப்போ வந்து பால் பழம் வச்சு பூஜை முடிச்சாச்சு. இப்போ வந்து தாம்பூலம் என்ன கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு புடவை வச்சுருக்கேன். அது வந்து வித் ப்ளவுஸு, ஒரு ப்ளவுஸ் வைப்போம். அதுக்கப்புறமா வந்து வெற்றிலை பாக்கு தான் வந்து முக்கியமாக வைக்கணும். என்ன பழம் வேணுமோ நாம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு சீப்பு வச்சுக்கலாம், பொட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு கண்மை வைக்கிறேன், ஒரு கண்ணாடி வைக்கிறேன். அப்புறம் வந்து பூ வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் குங்குமத்தோட சரடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தாம்பூலம் கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தாம்பூலம் வைக்கலாம். நான் புடவை தான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுவும் வித் ப்ளவுஸ் தான், ஆனால் ப்ளவுஸ் ஒன்று வைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து வெற்றிலை பாக்கு வச்சுக்கலாம். இதில் வந்து தேங்காய் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பூ வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமத்தோட சரடு. அதுக்கப்புறமா சீப்பு ஒன்று வச்சுக்கலாம். ஒரு பொட்டு ஒன்று வச்சுக்கலாம். கண்ணாடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த தாம்பூலம் வைக்கலாம். இன்னொரு தட்டு வச்சுக்கலாம். சாரி வைக்கிறேன். இதுவும் வித் ப்ளவுஸ் தான். ஒரு ப்ளவுஸ் ஒன்று வைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து வெற்றிலை பாக்கு வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமத்தோட சரடு. அதுக்கப்புறமா வந்து ஒரு பூ வச்சுக்கலாம். ஒரு சீப்பு, கண்ணாடி, ஒரு பழம் வச்சுக்கலாம். அப்புறம் பொட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு தாம்பூலம். ப்ளவுஸ் மட்டுமே கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு ப்ளவுஸ் வச்சுக்கலாம் அதில். அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு, அப்புறம் சரடு, மஞ்சள் குங்குமத்தோட, அதுக்கப்புறம் பூ, அதுக்கப்புறம் ஒரு பொட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பழம். இந்த மாதிரியும் நம்ம வந்து வச்சு கொடுக்கலாம்.